ரஜினி ரசிகர்களுக்கும் வணக்கம். சேலம் கன்னங்குறிச்சி மெயின் ரோட்ல சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப் கிட்ட வந்து முறுமுறு பார்பிக்யூங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு உணவகம், எல்லாருக்கும் தெரியும். அதோடைய க கல்நட் கோஆர்டினேட்டர் இவர் தான் செஃப் குமரேசன். இவர் ரொம்ப ஃபேமஸான செஃப். இவர் வந்து தீவிர சூப்பர் ஸ்டாரோட ரசிகர். இன்னைக்கு எழுபத்தஞ்சாவது சூப்பர் ஸ்டார் அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தைந்து நிமிடத்தில் சிக்கன் வெரைட்டி காமிங்க, எழுபத்தைந்து சிக்கன் வெரைட்டிகளை எழுபத்தஞ்சு நிமிடத்தில் பண்ணி ஒரு உலக சாதனை ஒன்று புரிஞ்சிருக்காரு. அந்த சாதனையை வந்து நோபல் ரெக்கார்ட்ஸ் அவங்க டைரக்டர்ஸ் முன்னால் நிகழ்த்தி அந்த சாதனையை நிகழ்த்திருக்காரு. ஒரு ரஜினி ரசிகர்கள் ஒரு முறையில், தீவிர ரஜினி ரசிகர் முறையில் இவருடைய இந்த முயற்சியும் ரஜினி மேல் இவர் வைத்திருக்கக்கூடிய அன்பையும் பாராட்டி, பாருங்க, சன் டிவி சேலத்தின் மூத்த பத்திரிகையாளர், இவரும் தீவிர ரஜினி ரசிகர் ஆடிட்டர் கிருஷ்ணகுமார் மற்றும் இங்குள்ள அனைவர் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போற்றி இவர் இவருக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதான் சொன்னார், ஒரு சின்ன திருத்தம்.
நன்றி.
அவர் என்னன்னா எழுபத்தஞ்சு நிமிடம் வந்து சொல்லியிருந்தார், ஆனா நாற்பத்தொன்பது நிமிடத்திலே பண்ணியிருக்காரு.
ஆஹ் எழுபத்தைந்து நிமிடம் வந்து அதிகபட்சம் கொடுத்தாலும் நாற்பத்தி ஒன்பதுலேயே முடிச்சுட்டு அவர் வந்து இன்னும் மிக விரைவாக முடிச்சிருக்காரு.
எப்படி ரஜினிகாந்த் விறுவிறுப்பா சுறுசுறுப்பா இருப்பாரோ அதே மாதிரி.
ரஜினி கிட்ட இருக்க அதே வேகம், ஸ்டைலு, சுறுசுறுப்பு இருக்கு. அதை விட டிஸ்பிளே வந்து மிக அருமையாக இந்த வடை காமிங்க சார் கொஞ்சம் பாருங்க.
அதை விட என்ன தெரியுங்களா, ரஜினி நடித்த எழுபத்தைந்து படங்களின் பெயர்.
இது என்னன்னு சொல்லுங்க சார் இதெல்லாம். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து ஜெயிலர் சிக்கன், இது தில்லுமுள்ளு சிக்கன், இது வந்து கங்குவா சிக்கன், இது வந்து ரன்வீர் சிக்கன், இது தீ, இது அண்ணாத்தே, இது மூன்று முகம் சிக்கன், இது அருணாச்சலம் சிக்கன், இது படையப்பா சிக்கன், இது வந்து மூன்று முகம் ஜானி சிக்கன்,
ஆறிலிருந்து அறுபது வரை சிக்கன் எங்க இருக்கு? எனக்கு அதான் வேணும். பாருங்க ஆ
இது இது வந்து பேட்டை, இது நான் சிகப்பு மனிதன், தர்பார், லிங்கா, காளி அப்படின்னு நிறையா பண்ணியிருக்கோம்.
ஆ சார், இந்த மாதிரி வந்து சிக்கன் பண்ணதோட மட்டும் இல்லாம இந்த சிக்கனுக்கு பாருங்க, இது வந்து தீ ரஜினி தீ தீ சிக்கன் வச்சு பண்ணியிருக்காரு. அதோட எல்லாரையும் ரொம்ப கவர்ந்தது இந்த தில்லுமுள்ளு சிக்கன் தான். இது எப்படி தில்லுமுள்ளு பண்ணி பண்ணியிருக்காருன்னு தெரியல. தில்லுமுள்ளு சிக்கன் பேர் வச்சு எப்படி எப்படி ஜெயிலர்
ஜெயிலர் பாருங்க, ஜெயிலர் எதுக்கு பண்ணாருன்னு கேளுங்க அவரை.
எங்க எதுக்கு சார் ஜெயிலர்?
சார், படத்தில் வர டைலாக் வந்து வெட்டி போட்டு களைச்சி போட்டால் ரெண்டு நாள் ஆகும் ஒன்று செகண்ட் சொல்லுவார்.
ஆ குறி
அதே மாதிரி இந்த சிக்கனை நாங்கள் வெட்டி போட்டு பிச்சு போட்டிருக்கோம், அதை ஒன்று சேர்க்க ரெண்டு நாள் ஆகும்.
பார்த்தீங்களா, சினிமாவிலையும் அதிகம் எல்லாமே ரஜினியாவே மாறிட்டாரு. முழுசா சந்திரமுகியா மாறின மாதிரி இன்னைக்கு வந்து எழுபத்தஞ்சு சிக்கன் நாற்பத்தொம்பது நிமிஷத்துல புரிஞ்சு நம்ம சேலத்தின் ரஜினிக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு. இந்த தகவலை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தரை வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்து இவருக்கு அந்த அவரிடம் வந்து இவருடைய சாதனையை வந்து கட்டாயம் தெரிவிக்க முயற்சி எடுக்கப்படும். அதற்கு நான் உறுதி கூறுறேன். எல்லா சிக்கனுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சாதாரண செஃப் இல்லை, நீண்ட அனுபவம் உள்ள ஒரு செஃப். இங்கே நிறைய வாடிக்கையாளர்கள்லாம் இருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் வந்து அவருடைய வெளிப்படையான தோற்றம், அவர் வந்து ரசிகர்கள் அவர் மேல் வைத்துள்ள அள- அளவற்ற அன்பு, அவர் யாரையும் காப்படிக்காத அவருடைய நடிப்பு, ஸ்டைலு, ஆக்ஷன், கடவுள் மீது அவர் வைத்துள்ள பக்தி இது போன்ற காரணங்களால் அவர் நீடூழி வாழ்வார், நிறைய படங்கள் நடிப்பார் என்று ரசிகர்கள் சார்பாக அந்த எழுபத்தஞ்சாவது ப பவள விழா அவர் ப- வாழ்த்துக்களை கூறி குமரேசன் செஃப் அவர்கள், நம்ம சன் டிவி குமரேசன் எல்லாரும் சேர்ந்து இந்த சி- இந்த முயற்சியை நாங்கள் வந்து பார்த்ததில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம். Long live super star.
தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.